ஜெபிக்கிற வாழ்க்கை பாருங்க. தாவீது சொல்கிறார், எனக்கு விரோதமா வர இந்த பெலிஸ்தரை நான் ஜெயிக்கலாமா, ஆண்டவரே நான் போகலாமா என்று தேவனிடத்தில் அவன் என்ன கேட்கிறான்? விசாரிக்கிறான். தேவனிடத்தில் விசாரித்து செய்கிற காரியம் தான் ஜெப ஜீவியம். ஆண்டவர் சொல்கிறார், தாவீதே நீ போகலாம், பெலிஸ்தர் கையில நான் ஒப்பு கொடுப்பேன். அப்போ ஒப்பு கொடுத்ததை நீ அறிந்து கொண்டு நீ நீ எழும்ப வேண்டும். ஆமென். இவனை நீ உங்க கையில கர்த்தர் ஒப்பு கொடுத்தாரோ ஒப்பு கொடுக்கல என்று நீ விரோதமாக அவனுக்கு விரோதமாக நீங்கள் போனீர்கள் என்றால் மகிமை உங்களை விட்டு கடந்து போகும். ஆமென். இதுதான் தேவனோடு பேசுகிற வார்த்தை. இதுதான் ஜெபம். இங்கே ஜெபிக்காத ஆத்மா பரலோகத்துல போய் என்ன பண்ண போகிறது? பாருங்க, இந்த இடத்துல வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எதற்கு? ஒரு பாவனை. எல்லாம் ஒரு பாவனைங்க. நிஜம் எங்க தெரியுங்களா? பரலோகத்தில் இருக்கு.